நெல்லை காந்திநகர் லிட்டில் பிளவர் பப்ளிக் பள்ளியில் திருக்குறள் முற்றோதல் பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. லிட்டில் பிளவர் கல்வி குழுமங்களின் தலைவர் மரிய சூசை தலைமையேற்று திருவள்ளுவரின் திருக்குறள் சிறப்பு பற்றி மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். பாரதி பொது சேவை நிதியத்தின் செயலர் முனைவர் கோ. கணபதி சுப்பிரமணியம் தமிழினின் சிறப்பு பற்றி தொடக்க உரை வழங்கினார். கவிஞர் பாப்பாகுடி செல்வமணி திருக்குறள் பற்றிய கருத்துரை வழங்கினார். பள்ளித்தாளாளர் செல்வகுமார் தமிழ் மொழியின் சிறப்பு மற்றும் திருக்குறளின் பெருமை ஆகியவற்றை எடுத்துரைத்து நன்றியுரை வழங்கினார். இதில் பள்ளியில் பயிலும் மாணவர்கள் அனைவரும் வள்ளுவரின் திருக்குறளை தங்களின் குரல் வாயிலாக வெளிப்படுத்தினார்கள். இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக லுட்கார்டு மரிய சூசை, தீபா செல்வகுமார் ஆகியோர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி நிர்வாகத்தினர், பள்ளி முதல்வர், தலைமை ஆசிரியர், ஆசிரியப் பெருமக்கள், அலுவலகப் பணியாளர்கள் ஆகியோர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்கடனாய மைந்தன்கொல் வாலறிவன் நற்றால் தொழாதெனின். யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிதல் மாட்டு. மனக்குவமை இல்லாதவான் தாழ்சினர்க்கு கல்லார் மனக்கவலை ஆத்த அரிது. அருவாய் ஆண்டன தாழ்சேர்ந்தார் கல்லார் பிரிவாறு நீந்த அரிது.
எருப்பெரும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எருப்பெரும் எலாம் மலை.
தூம்பின் துளிவிழி கல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. நெடுங்கடலும் தண்ணிமை குன்றும் தனித்தெளி தாமல்க தாதுவிடின். தானம் தரவேண்டும் தங்க வியன் உலகம் வானம் மகம் துணை.
Okay, okay.
நீரின்றி அமையாது உலகெனில் யார்யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. மூன்று. நீத்தார் பெருமை ஒழுக்கத்து நீத்தார் பெருமை இருப்பத்து வேண்டும் காணல் துரைத்தால் பெருமை துறை கூறின் வையத்து இரண்டாரை எண்ணிக் கொண்டற்று. இருமை பகை தெரிந்து ஈந்தார் புகுந்தார் பெருமை பிறக்குதுலகு. அன்னம் தோட்டியார் உரையினும் காப்பார் வரையினும் வாய்ப்பிற்கோ வெற்றி.
தமிழ்நாட்டின் சொத்தாகிய திருக்குறளுக்கு சிறப்பு செய்யும் வகையில், வள்ளுவனை போற்றும் வகையில் வரும் திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு எமது பள்ளி லிட்டில் ஃப்ளவர் பப்ளிக் பள்ளியில் சிபிஎஸ்இ மாணவர்கள் இன்று சிறப்பாக திருக்குறள் முற்றோதுதல் திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதில் 1330 குறள்களையும் எமது பள்ளி மாணவர்கள் ஒவ்வொருவராக வந்து முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருக்குறளுக்கு சிறப்பு செய்யும் வண்ணம் நமது தமிழக பாரம்பரியத்தின் சிறப்பு அடையாளமான வள்ளுவனின் சிறப்பை போற்றும் வகையில் மாணாக்கர்களுக்கு திருக்குறளின் மீது பற்றையும் திருக்குறள் மூலம் கிடைக்கும் ஒழுக்கத்தையும் பேணி காக்க வேண்டும் என்ற அந்த எண்ணத்தையும் வளர்க்க வேண்டும் என்ற அந்த சிறப்பு எண்ணத்தில் இன்று எமது பள்ளியில் இந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் கவிஞர் கோ. கணபதி சுப்பிரமணியன் மற்றும் திருக்குறள் திருப்பணிகள் திட்டத்தின் பொறுப்பாளர் கவிஞர் பாப்பாக்குடி செல்வமணி அவர்களும் வந்து மாணவர்களை வாழ்த்தி இந்த முற்றோதல் விழாவிற்கு சிறப்பு செய்துள்ளனர். இந்த பள்ளியில் அனைத்து குழந்தைகளும் நல்ல ஒரு ஒழுக்கமும் சிந்தனை வளமும் பெற்று வளர வேண்டும் என்று ஐயன் திருவள்ளுவரின் ஆசியை நாம் கேட்டு வணங்கி, இதில் பங்கு பெறும் அனைத்து குழந்தைகளுக்கும் அவர்களை ஊக்குவிக்கும் பெற்றோர்களுக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு ஆசிரியர்கள் ஒருங்கிணைந்து பாடுபட்டு அனைத்து குழந்தைகளுக்கும் திருக்குறளை பயிற்றுவித்து அவர்களை இங்கே வந்து மேடையில் சொல்ல வைத்துள்ளனர். இந்த சிறப்பான நிகழ்ச்சி இதோடு நாம் விட்டுவிடாமல் அனைவரும் திருக்குறளை தினம் ஒரு திருக்குறளாவது நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நமது மாணவர்களுக்கு அது நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல அறிவையும் வழங்கும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வந்திருந்த பெற்றோர்களை நன்றி கூறி இந்த விழாவிற்கு பங்கு பெற வந்த அனைத்து மாணவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.